அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அருமையான பதிவு. குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. பெரும்பாலானவங்க வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிப்பதற்கு போராடி சரியான முறையில் வந்து கிடைக்காம ஏதோ கும்பிட்டுக்கிட்டு வாழ்க்கை. இந்த குலதெய்வத்தோடைய முறையான குலதெய்வம் வந்து கும்பிடாதனால தொழில் பாதிப்பு, புத்திர சோகம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சில பேர் குலதெய்வத்தை கும்பிட்டு கொண்டு இருந்தும் சில சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன சொல்லலாம்னா, மனித வாழ்க்கையில் வந்து இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒரு அற்புதமான ஜோதிட ரீதியான ஒரு அற்புதமான வழி கண்டிப்பாக உண்டு. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா, குலதெய்வம் என்பது குடும்பத்துடைய தலைவர். இப்போ நான் தலைவர், என்னுடைய ஆண் வாரிசு அல்லது முதல் குழந்தை. இதில் என்ன செய்யணும்னா, இதை எந்த மாதத்தில் ஆரம்பிக்கணுன்னே ஒரு கணக்கு. சும்மா ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பரிகாரம் சொன்னால் இந்த பரிகாரத்தை வந்து இப்போ செஞ்சால் தான் அது சக்ஸஸ் ஆகும். ஒன்று, குடும்பத் தலைவர் ஜாதகத்தின்படி எப்படி கண்டுபிடிக்கணும், அல்லது தலை குழந்தை ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ அவங்களுடைய ஜாதகத்தின்படியும், அல்லது அந்த வீட்டில் ஒரு ஆண் வாரிசு இருந்தால் அவங்க ஜாதகப்படி எப்படி வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்குண்டான ஒரு எளிய முறை தான் இது. வந்து என்ன சார், ஸ்பிரிச்சுவலில் தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஒரு ஆத்மார்த்தமாக என்னுடைய குலதெய்வம் கண்டிப்பாக தெரிய வேணும், நான் என்னுடைய சந்ததிகளுக்கு வந்து அந்த கடனை வந்து சரியாக சொல்லி கொடுத்து இதுதான் என்னுடைய குலதெய்வம் என்பதை வந்து நான் வந்து கண்டுபிடிச்சு காட்டிட்டு போவதுதான் என்னுடைய கடமை என்பதை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து உண்மையாகவே செயல்பட ஆரம்பித்தீங்கன்னா இது 100% வேலை செய்யும். அப்போ என்ன செய்யணும்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு 5 குடையவன். 5 குடையவன் அப்படின்னா இப்போ ஒருத்தர் துலா லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். 5 குடையவன் என்பவன் யார்? 5 குடையவன் என்னன்னா கும்பம் வரும். அப்போ கும்பம்னா மாசி மாதம். அப்போ கும்பத்துக்கு 1 5 9 யாருன்னா மிதுனம், துலாம். அப்போ ஒருத்தருடைய லக்கணத்திற்கு 1 5 9 மாதங்கள். ஒன்றாவது மாதம் நீங்கள் பிறந்த மாதம் எது?
இல்லைன்னா என்ன சொன்னா, உங்களுடைய இப்படி எடுக்க வேண்டாம், உங்களுடைய லக்கணத்திற்கு 1, 5, 9 மாதங்கள், 1, 5, 9 மாதங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லக்கணம் துலாம் என்று சொன்னால் ஐப்பசி மாதம், மாசி மாதம், ஆனி மாதம், இந்த காலங்களில் தான் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பெரிய அனுகிரகம் கிடைக்கும். இந்த மாதங்களை எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு தலை குழந்தை, இந்த தலை குழந்தையுடைய லக்கணத்திற்கு 1, 5, 9 மாதங்கள். ஒரு தலை குழந்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்குன்னா அப்போ சித்திரை, ஆவணி, மார்கழி இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா, ஒரு குழந்தை, ஆண் குழந்தை நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையுடைய லக்கணத்திற்கு 1, 5, 9 மாதங்களை எடுத்துக்கணும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இதுதான் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்கு ஒரு 3 மாதம், உங்கள் பெண் தலை குழந்தைக்கு ஒரு 3 மாதம், உங்களுடைய ஆண் வாரிசு இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 3 மாதம். போகும்போது 12 மாதத்தில் வந்து ஒரு 3 மாதம் வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த 9 மாதங்களில் வந்து என்ன சொல்கிறோன்னா நல்லா குறித்து வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கணும். ஒருத்தர் மேசலக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார், மேசலக்கணத்தில் போய் தலைவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னா சித்திரை, ஆவணி, மார்கழி குறித்து வச்சுக்கிடுங்க. அந்த வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் மிதுன லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, ஆணி, ஐப்பசி, மாசி குறித்து வச்சுக்கிடுங்க. அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா விருச்சிக லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிக லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் கார்த்திகை, பங்குனி, ஆடி இந்த மாதங்கள் தான். இந்த மாதங்களில் குறித்து வைத்துக்கொண்டு இந்த வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே இதை கண்டுபிடிச்சிட முடியும். குடும்பத் தலைவருக்கு 3 மாதம், மூத்த குழந்தைக்கு 3 மாதம், ஆண் வாரிசு இருந்தால் ஆண் வாரிசுக்கு அந்த 3 மாதம், அப்போ 9 மாதம் வருது கணக்கில் வருது. அப்போ இந்த 9 மாதத்தில் நாம் வந்து ஒரு காரியத்தை சக்ஸஸ் பண்ண முடியும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ என்ன செய்யணும்னா, கசர யோகம் இல்லாத நாளில், கசர யோகத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். கசர யோகம் இல்லாத நாள் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் எத்தனாவது நட்சத்திரத்தில் நிற்கிறானோ, சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் 3வது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, 4வது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, 5வது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, 9வது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது.
அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ 9க்கு மேலே போயிடுச்சு, சூரியன் நின்ற இடத்துலேருந்து சந்திரன் 10ல் இருந்தான்னா 1 வந்துடும், 9ஆல் வகுக்கணும். இப்படி கணக்கு பண்ணிக்கணும். இதான் கசரயோகம். இந்த கசரயோகம் என்பது நன்மையை செய்யாது தீமையை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ கசரயோகம் இல்லாத நாளில் எங்காவது பாம்பு புற்று தனி காட்டில் இருக்கும், தனி காட்டில் இருக்கும். உங்களுடைய பிறந்த லக்கணத்திற்குண்டான கிழமை, இப்போ ஒருத்தர் சித்திரை மாதம் செவ்வாய்க்கிழமை, அல்லது என்ன சொல்கிறாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த 3 நாளில் தான் அந்த மண் எடுக்கணும். பாம்பு புற்று மண்ணை, பாம்பு புற்று மண் வந்து என்ன சொன்னான்னா அங்கே போய் வந்து என்ன சொன்னான்னா பக்தியோடு நல்லா கும்பிட்டு நான் என்னுடைய குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கேன், எப்படியாவது என்னுடைய குழந்தைகளுக்கு உண்மையான குலதெய்வத்தை நீங்கள் காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து வழிபட்டு வந்துச்சா கொஞ்சம் மண்ணை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் ஒரு கை வர்றாப்புல வந்து என்ன சொன்னால் அந்த பாம்பு புட்டில் ஏதாவது ஒரு சைடில் வந்து தோண்டிருங்க. சைடில் தோண்டி வந்து ஒரு சின்ன ஏதாவது கத்தியோ கத்தியோ கொண்டு போய் கொஞ்சம் சறுக்கு சறுக்குன்னு தோண்டி ஒரு கேரி பேக் கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு வந்து கசர யோகம் இல்லாத நாளில் தான் எடுக்கும். அந்த கசர யோகம் இல்லாத நாள்லேயே வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக வந்து நல்லா அழகான பெரிய பிள்ளையார் பிடிங்க, நல்லா தண்ணி நல்லா ஊற்றி பெரிய பிள்ளையார் பிடித்து அந்த பிள்ளையாருக்கு நல்லா சுற்றி வந்து என்ன சொன்னால் சந்தனம் மஞ்சள் பொடி நல்லா வந்து சுற்றி ஆட் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு சிரசில் வந்து என்ன சொன்னால் அருகம்புல் குத்தி ஒரு தட்டில் வச்சு டெய்லி என்ன சொன்னான்னா 2 நெய் தீபம் போடணும். 2 நெய் தீபம் போட்டு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீட்டாக என்ன செய்யணும், கொஞ்சம் பூ போடலாம். பூ போட்டு வந்து என்ன சொன்னான்னா அந்த 21 நாளும் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை கூடாது, குடும்ப வாழ்க்கை கூடாது, மாமிசம் மது சாப்பிடக்கூடாது. ஏன்னா இவ்வளவு வேலை செஞ்சால் தான் அது வந்து கண்டிப்பாக வந்து அனுமானுஷமாக வந்துடும். எங்கே இருக்குன்னு ஊர் பேர் முதல் கொண்டு சொல்லிட்டு போயிடும், கனவுலே வந்து சொல்லும், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் தெரியும். அப்போ 21 நாள் வந்து என்ன சொன்னேன்னா உடலுறவு தாம்பத்திய வாழ்க்கை நடத்தக்கூடாது, மாமிசம் மது சாப்பிடக்கூடாது, பீடி சிகரெட் குடி. காலையில் இருந்துச்சுன்னா குளித்து முடித்து வந்து என்ன சொன்னால் நீட் பண்ணி என்ன சொன்னால் 2 நெய் தீபத்தை போட்டு நேற்று போட்ட பூவை எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா குலதெய்வம் தெரியணும், எனக்கு குலதெய்வம் தெரியணும், அவ்வளோதான். எனக்கு குலதெய்வம் தெரிவதற்கு அருட்கடாட்சம் புரிவீர்களாக அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை 108 எனக்கு குலதெய்வம் உண்மையான குலதெய்வம் தெரிவதற்கு அருட்கடாட்சம் புரிவீர்களாக அப்படிங்கிற ஒரே வரியை 108 தடவை சொல்லிட்டு நீட்டாக வந்து என்ன சொன்னால் அதுக்கு ஒரு சின்ன இனிப்பு வைங்க, இல்லை உளுந்த வடை வைங்க. உளுந்த வடை முன்னோர்களுடைய சாபத்தை போக்கும். ஏன்னா முன்னோர்கள் வந்து தான் சொல்லணும். ஏன்னா முன்னோர்கள் உருவாக்கி வச்சது தான் குலதெய்வம். அப்போ அதை ஒரு உளுந்த வடை வச்சு அதில் இத்தனைக்கான தேன் ஊற்றி, அந்த ஓட்டையில் தேன் ஊற்றி கடையிலே வாங்கிக்கலாம். வச்சு என்ன சொன்னேன்னா சாமி கும்பிடணும். ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரத்தில் என்னுடைய உண்மையான குலதெய்வம் ஊர் பேருவோட நல்லபடியாக எனக்கு தெரிவதற்குண்டான அருட்கடாட்சத்தை புரிவீர்களாக. இவ்வளோதான் வார்த்தை. 108 தடவை சொல்லி ஒரு மணி நேரம் 108 தடவை சொல்லிட்டு நீங்கள் எந்திரிச்செல்லாம் ஒரு மணி நேரம் விளக்கறி விடணும். ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன விளக்கு குளிர வச்சுட்டு அந்த உளுந்த வடையை 4ஆ 8ஆ வச்சு காக்காய்க்கு வச்சுருங்க. இது ரெகுலராக 21 நாள் செய்யணும். எந்த மாதத்தில்? உங்களுடைய லக்கண மாதம், 5 குடையவன் மாதம், 9 குடையவன் மாதம். அப்போ ஒரு மாதம் செய்ய முடியும். ஒரு மாதம் செஞ்சுட்டு முடிச்சுட்டு என்ன செய்யணும்? அதுக்கடுத்து 4 மாதம் பொறுத்திருக்க முடியாது. அப்போ மூத்த குழந்தையோடைய பிறந்த லக்கண மாதம், லக்கணத்துக்கு 5 குடையவன் மாதம், லக்கணத்துக்கு 9 குடையவன் மாதம். அப்போ அது ஏதாவது பக்கத்தில் வந்துடும். அதுக்கடுத்து இன்னொரு குழந்தை இருக்குதா, அதோடைய லக்கணத்துக்கு உண்டான மாதம் 5 குடையவன் மாதம், 9 குடையவன் மாதத்தை வந்து நீங்கள் எடுத்துடுங்க. இப்படி நீங்கள் இதை உங்களுடைய 1, 5, 9க்கு உண்டான மாதங்கள், உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு உண்டான 1, 5, 9க்கு உண்டான மாதங்கள், உங்களுடைய கடைசி ஆண் வாரிசு இருந்தால் ஆண் வாரிசுக்கு உண்டான 1, 5, 9க்கு உண்டான மாதங்களில் 21 நாட்கள் கசரயோகம் இல்லாத நாள்களில் பாம்பு புற்று மண் எடுத்து அந்த புற்று மண்ணில் பிள்ளையார் பிடித்து அந்த பிள்ளையாருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா மஞ்சள் நன்றாக தடவி, மஞ்சள் நல்லா சுற்றி தடவி சுற்றி நல்லா அழகாக ஆட் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு அருகம்புல் ஒன்று குத்தி நித்தமும் 2 நெய் தீபம் போட்டு ஒரு உளுந்த வடை வச்சு அதில் ஓட்டையில் தேன் ஊற்றி நீட்டாக நீங்கள் அற்புதமாக செய்து முடித்து 21 நாளைக்குள்ள அந்த அனுமானிச சக்தி கிடைச்சா பாருங்கள். இல்லைன்னா அடுத்து இந்த மாதங்களை வந்து நான் சொன்ன மாதங்களை செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு வருடத்திற்குள் உங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக தெரியும். ரெண்டாவது, அந்த பிள்ளையாரை என்ன செய்யணும்னா ஓடுகின்ற தண்ணீரில் போடணும் அல்லது கடலில் போடணும். அதற்காக அந்த மாதம் முடிஞ்ச உடனே கடல் கன்னியாகுமரியோ திருச்செந்தூரோ அல்லது ராமேஸ்வரம் இந்த 3ல் போய் அந்த பிள்ளையாரை வந்து கடலில் போட்டு வரணும். இதை செய்யுங்க. கண்டிப்பாக குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இது எப்படி வரும் அப்படின்னா, ஏதோ தூரத்து சொந்தங்களால் அல்லது என்ன சொல்லலாம் யாரோ ஒருவர் மூலமாக எப்படியோ ஏதோ உங்களுடைய குலதெய்வத்தை வந்து உங்களால் கண்டுபிடிப்பதற்கு செலவில்லாத ஒரு வழி இதுதான் நாங்கள் சாஸ்திரத்தில் படித்தது. இதில் சில குலதெய்வ பிரச்சனைகளை வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த பேரை ஆக்டிவேஷன் பண்ணாலே வந்துடுது. இதில் எனக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கிடைச்சது. அதற்கு பிறகு வந்து நல்லா இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்லலான்னா பெரிய வெற்றிகளை வந்து நாம் குவிக்க வேண்டும், சீரும் சிறப்புமோடு இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய குழந்தைகள் காலகாலத்திற்கும் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஸ்தாபிதம் செய்த ஒரிஜினல் குலதெய்வத்தை கும்பிட வேண்டும் என்று சொன்னால் கண்டுபிடிப்பதற்குண்டான வழி இதுதான். இதைத்தான் நீங்கள் செய்யணும். செஞ்சு நீட் பண்ணி நீங்கள் ஒரு வருடத்திற்குள் உங்களால் கண்டிப்பாக, ஏன்னா அதில் உங்களுக்கு 9 மாதம் கரெக்டாகும். ஒரு 3 மாதங்கள் வந்து அது பண்ண முடியாது. அப்போ நம்மளுடைய லக்கணத்திற்கு 1 5 9 மாதங்கள், மூத்த குழந்தையுடைய லக்கணத்திற்கு 1 5 9 கூடிய மாதங்கள், அதற்கடுத்து ஒரு ஆண் வாரிசு இருந்தால் ஆண் குழந்தையுடைய லக்கணத்திற்கு 1 5 9 கூடிய மாதங்கள். சரி, ஆண் குழந்தை இல்லை, ரெண்டு பொன் குழந்தை தான் அப்படின்னா பெண் குழந்தையுடைய பிறந்த மாதத்தை லக்கணத்திற்கு வந்து 1 5 1 5 உண்டான மாதங்களை எடுத்து நீங்கள் சீரிய முறையில் இந்த நான் சொல்லுகின்ற பாம்பு புற்று மண்ணை எடுத்து 21 நாட்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் ஒரு ஆண்டுக்குள் எந்த மாதம் ஆரம்பிக்கிறீர்களோ அதே மாதம் அடுத்த வருடம் வருகின்ற போது, தமிழ் மாதம் வருகின்ற போது உங்களுடைய குலதெய்வம் பரிபூரணமாக நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். நிறைய பேர் இதை எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். இன்றைக்குத்தான் அந்த இறைவன் இதற்குண்டான அனுகிரகத்தை கொடுத்தான். எல்லோரும் குலதெய்வத்தை கண்டுபிடித்து இன்புற்று இருக்க வாழ்வாங்கு வாழ்க வாழ எங்களுடைய ஸ்ரீ ராகவேந்திர ஜோதிட நிவாஸ் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்கள் குலதெய்வம் எங்கே மறைந்திருந்தாலும் அதை கண்டுபிடித்து வெற்றி வாகை சூட இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.